கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான வேத பகுதி எண்ணாகமம் இரண்டாம் அதிகாரம் வாசிக்க கேட்போம். இந்த வேத எழுத்துக்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் அதன்படி கை கொண்டு நடக்கிறவர்களும் பாக்கியவான்கள். வாசிப்போம். கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரர் அவரவர் தங்கள் தங்கள் பிதாக்களுடைய வம்சத்தின் விருதாகிய தங்கள் தங்கள் கொடியண்டையில் தங்கள் கூடாரங்களை போட்டு ஆசரிப்பு கூடாரத்துக்கு எதிராக சுற்றிலும் பாளையமிறங்க கடவர்கள். யூதாவின் பாளையத்துக்கு கொடியுடைய சேனைகள் சூரியன் உதிக்கும் கீழ்ப்புறத்தில் பாளையமிறங்க வேண்டும். அம்மினதாபின் குமாரனாகிய நகசோன் யூதாவின் சந்ததிக்கு சேனாபதியாக இருக்க கடவன். எண்ணப்பட்ட அவர்களுடைய சேனை எழுபத்து நாலாயிரத்தி அறுநூறு பேர். அவன் அருகே இசக்கார் கோத்திரத்தார் பாளையம் இறங்க வேண்டும். சூவாரின் குமாரன் நெதனெயேல் இசக்கார் சந்ததிக்கு சேனாபதியாக இருக்க கடவன். எண்ணப்பட்ட அவனுடைய சேனை ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூறு பேர். அவன் அருகே செபுலோன் கோத்திரத்தார் பாளையம் இறங்க வேண்டும். ஏலோனின் குமாரனாகிய எலியாப் செபுலோன் சந்ததிக்கு சேனாபதியாக இருக்க கடவன். அவனுடைய சேனையில் எண்ணப்பட்டவர்கள் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூறு பேர். எண்ணப்பட்ட யூதாவின் பாளையத்தார் எல்லாரும் தங்கள் சேனைகளின்படியே லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு பேர். இவர்கள் பிரயாணத்தில் முதற் பாளையமாக போகக்கடவர்கள். ரூபனுடைய பாளையத்துக்குடியை உடைய சேனைகள் தென்புறத்தில் பாளையம் இறங்க வேண்டும். சேதேயூரின் குமாரனாகிய எலிசூர் ரூபன் சந்ததியாருக்கு சேனாபதியாக இருக்க கடவன். அவனுடைய சேனையில் எண்ணப்பட்டவர்கள் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு பேர். அவன் அருகே சிமியோன் கோத்திரத்தார் பாளையம் இறங்க வேண்டும். சூரிசாதாயின் குமாரனாகிய செலூமியேல் சிமியோன் சந்ததியாருக்கு சேனாபதியாக இருக்க கடவன். அவனுடைய சேனையில் எண்ணப்பட்டவர்கள் ஐம்பத்தி ஒன்பதனாயிரத்தி முந்நூறு பேர். அவர்கள் அருகே காத் கோத்திரத்தார் பாளையம் இறங்க வேண்டும்.
தேகுவேலின் குமாரனாகிய எலியாசாப் காத் சந்ததியாருக்கு சேனாபதியாயிருக்க கடவன். அவனுடைய சேனையில் எண்ணப்பட்டவர்கள் நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்று ஐம்பது பேர். எண்ணப்பட்ட ரூபனின் பாளையத்தார் எல்லாரும் தங்கள் சேனைகளின்படியே லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து நானூற்று ஐம்பது பேர். இவர்கள் பிரயாணத்தில் இரண்டாம் பாளையமாய் போக கடவர்கள். பின்பு ஆசரிப்பு கூடாரம் லேவியரின் சேனையோட பாளையங்களின் நடுவே பிரயாணப்பட்டு போக வேண்டும். எப்படி பாளையம் இறங்குகிறார்களோ அப்படியே அவரவர் தங்கள் வரிசையிலே தங்கள் கொடிகளோடு பிரயாணமாய் போக கடவர்கள். எப்பிராயீமுடைய பாளையத்துக்கு கொடியுடைய சேனைகள் மேல்புறத்தில் இறங்க வேண்டும். அமியூதின் குமாரனாகிய எலிசாமா எப்பிராயீமின் சந்ததிக்கு சேனாபதியாக இருக்க கடவன். அவனுடைய சேனையில் எண்ணப்பட்டவர்கள் நாற்பதனாயிரத்தி ஐநூறு பேர். அவன் அருகே மனாசே கோத்திரத்தார் பாளையம் இறங்க வேண்டும். பெதாசூரின் குமாரனாகிய கமாலியேல் மனாசே சந்ததிக்கு சேனாபதியாக இருக்க கடவன். அவனுடைய சேனையில் எண்ணப்பட்டவர்கள் முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு பேர். அவன் அருகே பென்யமீன் கோத்திரத்தார் பாளையம் இறங்க வேண்டும். கீதெயோனின் குமாரனாகிய அபீதான் பென்யமீன் சந்ததிக்கு சேனாபதியாக இருக்க கடவன். அவனுடைய சேனையில் எண்ணப்பட்டவர்கள் முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு பேர். எண்ணப்பட்ட எப்பிராயீமரின் பாளையத்தார் எல்லாரும் தங்கள் சேனைகளின்படியே லட்சத்தி எண்ணாயிரத்தி நூறு பேர். இவர்கள் பிரயாணத்தில் மூன்றாம் பாளையமாய் போக கடவர்கள். தானுடைய பாளையத்து கொடியை உடைய சேனைகள் வடபுறத்தில் இறங்க வேண்டும். அம்மிஷதாயின் குமாரனாகிய அகியேசர் தான் வம்சத்திற்கு சேனாபதியாக இருக்க கடவன். அவனுடைய சேனையில் எண்ணப்பட்டவர்கள் அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு பேர். அவன் அருகே ஆசேர் கோத்திரத்தார் பாளையம் இறங்க வேண்டும். ஓகிரானின் குமாரனாகிய பாகியேல் ஆசேர் சந்ததிக்கு சேனாபதியாக இருக்க கடவன். அவனுடைய சேனையில் எண்ணப்பட்டவர்கள் நாற்பத்தோராயிரத்தி ஐநூறு பேர். அவன் அருகே நப்தலி கோத்திரத்தார் பாளையம் இறங்க வேண்டும். ஏனானின் குமாரனாகிய ஆகிரா நப்தலி சந்ததியாருக்கு சேனாபதியாக இருக்க கடவன். அவனுடைய சேனையில் எண்ணப்பட்டவர்கள் ஐம்பத்து மூவாயிரத்து நானூறு பேர். எண்ணப்பட்ட தானின் பாளையத்தார் எல்லாரும் லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு பேர். இவர்கள் தங்கள் கொடிகளோடே பின்பாளையமாய் போக கடவர்கள். இவர்களே தங்கள் தங்கள் பிதாக்கள் வம்சத்தின்படி இஸ்ரவேல் புத்திரரில் எண்ணப்பட்டவர்கள். பாளையங்களிலே தங்கள் தங்கள் சேனைகளின்படியே எண்ணப்பட்டவர்கள் எல்லாரும் ஆறு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேராய் இருந்தார்கள். லேவியரோ கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே எண்ணப்படவில்லை. கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் இஸ்ரவேல் புத்திரர் செய்து தங்கள் தங்கள் கொடிகளின் கீழ் பாளையம் இறங்கி தங்கள் தங்கள் பிதாக்களுடைய வம்சங்களின்படியே பிரயாணப்பட்டு போனார்கள். ஆமென்.